இந்த சம்பவம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அமெரிக்கா தேசத்துல மிக வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஊழியர்களில் ஒருவர் டாக்டர் பில்லி கிரஹாம். அவர் ஒரு நாள் ஒரு குரூசைட்ல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். அன்னைக்கு இது எப்போ நடக்குதுன்னா உண்மை சம்பவம், ஒரு செவன்டீஸ் ஒரு எயிட்டிஸ்ல நடக்குது. சாரி, ரொம்ப ரொம்ப முன்னாடி நடந்த ஒரு காரியம். அன்னைக்கு அன்னைக்கு அந்த ரொம்ப மிக பிரபலமான ஒரு பாடகி அன்னைக்கு அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாங்களா. ஆண்டவர் ரொம்ப அக்யூரேட்டா அந்த ஸ்திரீயோடு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர் பில்லி கிரஹாம் புல்பிட்ல ஏறி பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சவர் அந்த ஸ்திரீயை பார்த்து இந்த வார்த்தையை தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாராம், இன்றைக்கு உன் இருதய கதவை திறந்து தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடு அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும் இந்த சத்தம் என்னை நோக்கி தான் வருது. ஏன்னா முன்னாடியே பல வாட்டி ஆண்டவர் பேசியிருக்கிறார். ஆனால் அந்த அம்மா சொல்லுச்சா, not today but tomorrow. என்ன சொன்னாங்களா? சத்தமாக சொல்லுங்களேன், டுமாரோ. ஆண்டவர் வந்து தொடர்ச்சி அந்த அம்மாவோடு பேசிட்டே இருக்கிறார். ரொம்ப ஜென்டலாக பேசுறாரு. இன்றைக்கே நீ உறுதியாக கதவை திறந்து ஒப்பு கொடு, இதை மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொன்னா அந்த அம்மா சொல்லுச்சான், இன்னைக்கு விட்டுருங்கப்பா, நாளைக்கு நான் ஒப்பு கொடுத்துட்றேன். ஆண்டவர் கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் சொல்லி சொல்லி பார்த்தாரு. இந்த அம்மாவோட ரிப்ளை என்னவா இருந்துச்சுன்னா அதே தான் இருந்துச்சு, not today but tomorrow, not today but tomorrow. ரொம்ப ஜென்டிலாக ஆவியானவர் பேச ஆரம்பிச்சாரு. அந்த அம்மாவோட ரிப்ளை கடைசி வரைக்கும் அதுவாக தான் இருந்துச்சு. இது நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் அந்த அம்மாவால் உள்ள உட்கார முடியல, கோவப்பட்டு எழும்பி வெளியே போயிருச்சான். கார்ல காரை ஸ்டார்ட் பண்ணும் போதும் ஆண்டவர் பேசுறாரு, இன்னைக்கு உன் இருதயத்தை எனக்கு ஒப்பு கொடுப்பியா அப்படின்னு. ஆனால் அந்த அம்மாவோட ரிப்ளை அப்போ என்னவா இருந்துச்சுன்னா, இன்னைக்கு விட்டுருங்கப்பா, ஒரு பெரிய கான்சர்ட் நடக்கும் போது அமெரிக்கால என்னுடைய பாட்டை கேட்க நிறைய வாலிபர்கள்லாம் வர போறாங்க, அதனால இன்னைக்கு விட்டுருங்க, நான் நாளைக்கு வந்து ஆயத்தமாக தான் இருக்கிறேன், நாளைக்கு வேணா என் வாழ்க்கை ஒப்பு கொடுத்துட்றேன். கடைசியாக ஆண்டவர் சொல்லி பார்த்தாரு, கேட்கல. ரொம்ப கோபப்பட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி வேகமாக ஓட்டிட்டு போனவ எதிர்பாராத விதமாக ஒரு ட்ரக்கில் ஒரு லாரியில் போய் ஒரு கார் இடிச்சு அந்த ஸ்பாட் அந்த அம்மாவுடைய உயிர் அன்னைக்கு மறைஞ்சு போயிருச்சான். நாளைக்கு எங்கெங்க போச்சு இப்போ? அமெரிக்க தேசம் முழுவதும் ஒரு சத்தம், மிக பிரபலமான பாடகி மறைந்து போனாள்.
இந்த போலீஸ் அஃபீஷியல்ஸ்லாம் வந்து அந்த காரை ஒரு வழியை எடுத்து அந்த அம்மாவுடைய சடலத்தெல்லாம் மீட் எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த அம்மாவுடைய கார் பக்கத்தில் ஒரு அந்த பக்கத்து சீட்டில் ஒரு டைரி இருந்துச்சாம். அந்த டைரியில் இப்படி எழுதப்பட்டிருந்ததான், I will give my life to Jesus tomorrow but not today. இயேசு கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்துவுக்கு என் வாழ்க்கை ஒப்பு கொடுக்கறது நான் ஆயத்தமாக இருக்கிறேன், ஆனால் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு. அவருடைய ஏக்கம், ஒரு விருப்பம் எல்லாம் என் சித்தத்தை செய்கிற ஒரு ஆத்துமா, என் ஆசையை செய்கிற ஒருத்தர் யாரா இருக்கிறாங்களா? ஏங்க, அவர் செஞ்ச நன்மை எவ்வளோ இருக்குதுல்ல நமக்கு. கையை எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்?